ஃபோட்டோ எடுத்து அன்னாடி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாரு.
ஃபாரின்க்கு.
பாரி எனக்கு ஒரு நாலு தர நான் மீன் வாங்குறேன்னு பார்க்குறேன்.
அவரு ஏதோ போட்டோ எடுக்கிறாரு.
செல்லு கூட நல்லா கேக்குறேன். ஆட்டோ இவங்களால தான் இப்போ இதாகுது.
இங்கே தான் ஒரு பீச்சில் ஏலம் ஓடுதுன்னு தெரியறதுக்காக அனுப்பணும்ல,
செல்லு செல்லை வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ அது.
கடலூரில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். அதனால் நான் அந்த ஊர்லேயே அனுப்பிட்டுருக்கேன். தேனா
ஏன் இந்த மீனை அப்படியே கொடுத்துட்டு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க.
தேனாம்பட்டில் பிறந்தேன், தேனாம்பட்டில் வளர்ந்தேன்.
எல்லா மீனும் இருக்கு. என்ன பச்சை கொலெல்லாம் இருக்கு.
அவன் வந்து உக்காந்துக்கினா அது குமி
மக்களே, சாந்தாக்கா கடையில் பாருங்கள், புதுசாக எறா இருக்குது, பெரிய பெரிய சங்கரா இருக்குது, நண்டு பாருங்கள், பெரிய பெரிய நண்டு, பெரிய பெரிய பாறை.
யாருக்கிட்ட யாருன்னா வந்து யாருன்னா வச்சுக்கிட்டு போ, உன் வேலையை நீ பாரு.
இதுதான் வ வவா பாறை. நண்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கிங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அக்கா கடையில் பாருங்கள், பெரிய பெரிய சீலா ரெண்டு இருக்குது. அது சின்ன சீலா, இது நாக்கு மீன். அப்படியே துண்டு துண்டு போட்டு வறுத்தா அப்படி சூப்பராக இருக்கும் மக்களே. இங்கெல்லாம் வந்தால் டெய்லி மீன் வாங்கி சாப்பிடணும் போல் இருக்கும். இப்போ கூட நான் மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். இது சங்கரா மீன், காணாங்கத்தை, ஏறா, நண்டு. மக்களே, என் ஃபேவரட் மேனகாக்கா கடையில் பாருங்கள், நண்டு சூப்பர் நண்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். இது தேங்காய் நண்டு, இது மாதிரியே இருக்கும் வெள்ளையாக. காணாங்கழுத்தை, புது காணாங்கழுத்தை. இது வந்து கிளி மீன். இதெல்லாம் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் போகிற மீன். செம்பன்னி, கலவா மீன் சொல்லுவாங்க. பாறை, ச சங்கரா, காணாங்கத்தை, அயிலை, பெரிய ச வஞ்சிர மீன். இதுதான் வந்து பெரிய பெரிய அதலை மீன் இருக்குது பாருங்கள், எல்லாமே இருக்குது. அதலை, அதலை, தே பாறை, நூலினி மீன் மக்கள். இது இதுதான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொடுவா மீன், பெரிய வஞ்சிர மீன் இதில் வஞ்சிரம், ஏறா, சின்ன ஏறா, பெரிய ஏறா, கலவா மீன், ஓரா மீன். பிடிச்சிருந்தால் வந்து அக்காட்ட வாங்கிக்கலாம். இதுதான் நூலினி மீன் மக்கள். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு சும்மா நைஸாக சூப்பராக இருக்கும். ஒரே மீன் அவங்க கடை ரொம்பலாம் கிடைக்காது, எப்போ தான் கிடைக்கும். நூலினின்னு இருக்கு பாருங்க, ஸ்பெஷலாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது அஞ்சு கிலோ ஆறு கிலோ சைஸு கூட வளரும். கொடுவா மீனுன்னு சொல்லுவாங்க, நூலினி கொடுவா. ஆ ஒரு
நீ போகக்குள்ளே அத்தை கிட்ட கொடுத்தான்னு வரக்குள்ளே
நான் இவனு ஓட்டணும். எத்தனையோ ஆள் பிடிச்சிக்கிறான் மீன் வாங்க. வாரி வாரி போவாங்க, வந்து போகிறான்.
ஏன் என்னது இங்க வந்து மீனுக்கெல்லாம் கீழே கிடக்கு மீனாச்சா? ஆயிரத்தி நானூறு பிரபா நாலு தானே?
ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு காசு என்ன போயிட்டியா? ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரம் கொடுத்தாங்க, சந்திரன் எழுநூறுவா கொடுத்தாங்க. அதான் தரமாட்டேன்ட்டாங்க.
ஆயிரத்தி எழுநூறு.
அதான் நீ தருவேன்னு பார்த்தா வாங்கிக்கின்ட்டு.
ஆயிரத்தி எழுநூறு. ஆயிரத்தி எழுநூறு. ஆயிரத்தி எழுநூறு. ஆயிரத்தி அது தண்ணியில் கொட்டா அப்போதான் அது எடுத்த பட்டா.
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
யாரு கேக்குறாங்க?
ஐநூறு கேட்குறாங்க. ஐநூறு
அவங்கள ஆயிரத்தி இரநூறு கேட்டு தொள்ளாயிரம் பாரு அவங்க.
அவங்க நீ பேசாத. ஐநூறு.
செல்லு உன்னமா அந்த நாய் எடுத்துட்டு வருது. இரநூறு. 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 இரநூறு.
ஆயிரம் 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 ஆயிரம்.
ஆ காசு ஆ மழைக்கு தகுந்த பணம்.
ஏய் இங்கே வாங்க, நல்ல மீன் இருக்கு வாங்க. ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, அதே ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
கிளி மீன், சங்கரா மீன், பாறை மீன், காணாங்கத்தை எல்லாரும்.
நெல்ல மீனா தானே இருக்கு, கேளுங்களா. ஆயிரத்தி எழுநூறு. அப்போ நான் வாங்கிட்டு போயிட்டா மட்டும் வாங்கிட்டு போயிட்டேன். ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
தொள்ளாயிரம் ரூபாய் கேட்ட மீன் எட்நூறுரூவா எட்நூறு.
பெரிய முக்குத்து கோலா இருக்கும். அது நடுவில் பச்சை முள் இருக்கும். முள் மட்டும் பச்சையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மீனெல்லாம் கடலில் இருக்குது. அந்த ஒரு மீனுக்காகவே வாங்குவோம்
சொல்லு சொல்லு, எவ்வளோ? ஆ வராது வராது.
நாங்கள் வந்து இது முக்குத்து கோலான்னு சொல்லுவோம். மற்ற இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது.
வராது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
முக்குத்து கோலா, பச்சை முள் கோலா. அது முள் மட்டும் பச்சையாக இருக்கும். மீன் கண்டிப்பாக வஞ்சரம் மீன், சங்கரா மீன்.